இன்னைக்கு நிறைய பேர் நம்ம முருக பக்தர்கள் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி ப்ரோ நமக்கு கஸ்டமைஸ்டில் ஃப்ளாக் இந்த மாதிரி பண்ணி கொடுங்க அப்படின்னாங்க. இது நம்முடைய ஓன் கிரியேஷன், நம்மளே ஓனாக யூனிக்காக வந்து கிரியேட் பண்ணியிருக்கோம். காருக்கு வெளியே மாட்டக்கூடிய ஃப்ளாகு. ஸோ நிறைய பேர் ஆர்டர் பிளேஸ் பண்ணி வாங்கியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி வேணும்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். இல்லை வேறு மாதிரி உங்களுக்கு வேணும், கஸ்டமைஸ்டு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக சொல்லுங்கள், சூப்பராக பண்ணி கொடுத்துடலாம். ஸோ இப்போ நம்மக்கிட்ட இது வந்து மழை பெஞ்சாலும் ஒன்றாகாது, வெயில் பட்டாலும் ஒன்றாகாது, அந்த மாதிரி குவாலிட்டியாக பண்ணியிருக்கோம். ரொம்ப சூப்பராக இருக்கும், உங்கள் லைஃப் நல்லா வரும் உங்களுக்கு. ஸோ இது மாதிரி பண்ணியிருக்கோம். இது மாதிரி வேணால் கண்டிப்பாக சொல்லுங்கள், சூப்பராக பண்ணி கொடுத்துடலாம். ரெடி ஸ்டாக் இருக்குது. ஈவன் பார்த்தீங்கன்னாக்கா பாலிடிக்ஸ் சம்மந்தப்பட்ட ஃபிளாக் இங்கே பாருங்கள். லாஸ்ட் டைம் நம்ம வந்து கிளாத்தில் பண்ணியிருந்தோம். கிளாத்தை விட இன்னும் பெஸ்ட்டாக என்ன குவாலிட்டியாக என்ன பண்ண முடியும், இன்னும் இன்னும் நல்ல லைஃப் வரணும், அந்த மாதிரி என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற நம்ம ட்ரை பண்ணி பார்த்தா இந்த மாதிரி செஞ்சுருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அல்ட்ரா ஃபைபர் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி பண்ணியிருக்கோம். வெயிட்லெஸ், இங்கே பாருங்கள், வெயிட்லெஸ்ஸாக போட்டிருக்கோம். வெயிட்லெஸ்ஸாக இருக்கும், உங்களுக்கு ஈஸியஸ்ட்டாக இருக்கும். அந்த 100 ஸ்பீடில் போகிறீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு ஷேக் ஆகாது, அவ்வளோ குவாலிட்டியாக பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி வேணால் கண்டிப்பாக சொல்லுங்கள், சூப்பராக பண்ணி கொடுத்துடலாம்.